ஹாய், நான் என் பேர் யாகவி. நான் வெள்ளி நிற என்னோட புக்கை பற்றி பேச போகிறேன். ஃபஸ்ட்டு சாப்டர் பற்றி பேச போகிறேன். இந்த ஃபஸ்ட்டு சாப்டர் என்ன, டாவான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அங்கே வந்து லைக் காயின்னு ஏதோ காய் மாதிரி ஏதோ இருக்கும். ஏ இங்கே பாரு ஒரு காய் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னொருத்தவங்க வந்து இது காய் கிடையாது, அதோட உருண்டை கல்லுன்னு சொல்லுவாங்க. இல்லை காய பிசுறு இருக்கு அப்படின்னு டாவா சொல்லுவாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்க அப்புறம் ஒரு பர்சன் சொல்லுவாங்க, ஆனா அலறுவாங்க. என்ன ஏன் அலறீங்க அப்படின்னு கேட்கும் போது எனக்கு இந்த மாதிரி ஒரு டெட் பாடி இருக்குங்க அப்படின்னு சொல்லிருக்கும் போது எல்லாரும் வந்து டெட் பாடி அப்படின்னு சுற்றி நிற்பாங்க. அந்த டெட் பாடி அப்படின்னு ஒரு தாத்தா இருந்தாங்க, சொடாக் அப்படின்னு ஒரு பேருள்ள ஒரு தாத்தா. அந்த தாத்தா கிட்ட இருந்து அந்த தாவா வந்து போய்கிட்டு தாத்தா டெஃப்னு நினச்சிக்கிட்டாங்க. காது கிட்ட போய் கத்தி சொன்னாங்க, இது யாருன்னு. ஏ முட்டாளே, இதுதான் புத்த பிச்சு அப்படின்னு சொல்லும். அப்புறம் வந்து அந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் வயிறை போய் பாருன்னு சொல்லுவாங்க. அந்த சொடாக் தாத்தா வயிறு குடி பார்த்து அலையிருவாங்க. ஏன் அலறீங்கன்னு கேட்டா அந்த மாதிரி வயிறு கிழிச்சு தச்சிருக்கான், கிழிச்சு தச்சிருக்கான். இத அப்ப வந்து எல்லாரும் ஷாக்ட் ஆயிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த வயிறுக்குள்ள ரொம்ப லைக் ரத்த சுளுதியா இருக்கு. இது மம்மி, அந்த காலத்து மம்மின்னு சொல்லுவாங்க சொடாக் தாத்தா. இது வந்து எல்லோ வருஷத்துக்கு முன்னாடி வந்த மம்மின்னு கேட்கும். அப்புறம் இது வந்து அட்லீஸ்ட் 500 வருஷத்துக்கு முன்னாடி, 500 வருஷமான எல்லாரும் வேரியா பார்ப்பாங்க அந்த உடலை பார்த்து. அப்புறம் இது இன்னொன்று, இந்த வெள்ளி நிறத்துல எல்லா சாப்டருக்கும் பின்னாலே அந்த சாப்டர் பார்த்து கிடையாது. ஆனால் சாப்டர் என்ன வருது அதை பற்றி ஒரு ஃபேக்ட் இருக்கும் எல்லா சாப்டருக்கு பின்னாடியும். இது ரொம்ப நல்ல புக்கு, கண்டிப்பாக படிங்க.